வணக்கம் three venthar, good morning நண்பர்களே. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை தானே அப்புறம் பொங்கல். மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தி எட்டாவது. மேடத்தை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு தான் நண்பர்களே போயிட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேடத்திட்ட வந்துட்டு பையனை இப்போ காலையில் வந்தாங்க பார்த்தீங்களா, வரும்போது தான் நான் சொன்னேன் இதேமாரி பையன் வந்து டோர்லாம் திறக்கிறான் மேடம், வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போதே டோர்லாம் திறக்கிறான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு மேடம் ரிப்பீட் என்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு திறக்கிறான்னு ஏன்ட்ட கேட்குறாங்க. நான் வந்து நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் என் மேலே சந்தேகமாக இருந்ததுன்னா சன் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வேணால் சண்டே நினைக்கிறேன், சண்டே விட்டு நீங்கள் வந்தால் செக்யூரிட்டிக்கு வேணால் ஃபோன் அடித்து கேளுங்க, நம்பர் வச்சுருக்காங்க மேடம், நம்பர் செக்யூரிட்டி நம்பர் வேணால் ஃபோன் அடித்து நீங்கள் கேளுங்க. இதேமாரி டோரை பையன் திறக்கிறான் ஒரு பக்கம், பையனோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பக்கம் திறந்துக்கிட்டு கீழே இறங்கி ஓடுறான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பிடிச்சி சத்தம் போட்டார் மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நண்பா. பிரச்சனை இல்லை, பார்த்துப்போம். இதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய கடமையை சொல்லியாச்சு. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், இதுக்கப்புறம் திரும்பி பண்ணான்னா மேற்கொண்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்துப்போம். ஓகே நண்பர்களே, வாங்க இப்போ போயிட்டு ஒரு டீயை குடிப்போம், அதில் வந்து பார்த்துப்போம். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு டே நம்ம பொங்கல் டே இன்னைக்கு நமக்கு எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலான்னு கடைக்கு வந்தேன். சரி, காலை சாப்பாடு வந்து என்ன பண்ணலான்ட்டு தெரியாமல் நான் என்ன பண்ணேன், சரி ஒரு ரூபாய்க்கு போயிட்டு பூரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு நீ காலை சாப்பாடை ஓட்டிடலான்னு நினச்சேன். சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்து ரூமில் வச்சுன்னா அந்த கிரேவி அதை வந்து சாப்பிட மாட்டேன். சரி டீ வாங்கிறதுக்கு முன்னாடி கடைக்கு போயிட்டு ஒரு ரூபாய்க்கு பூரி வாங்கலான்ட்டு அப்படியே நடந்து போனேன். நம்ம சே சவர்மா சேட்டா கடை வந்து என்ன பண்ணிட்டாரு, எங்கடா போகிறேன்னாரு. பூரி வாங்க போகிறேன்னு. இப்போலாம் போகண்டா, இங்கே வா நான் சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டு போன்ட்டாரு. பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு முட்டை சாண்ட்விச் வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது, டீ வந்து ஒரு ரூபா. மொத்தம் நமக்கு வந்து மூணு ரூபாய்க்கு நம்ம இங்கே பிளாக் கிளாக் ரவுண்ட் ஆடுக்கிட்ட போனோம்னு கிளாக் ரவுண்டாக கிட்ட போனோம்னா மூணு தோசை, சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி ஐட்டம் ஐட்டமாக சாப்பிட்ருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல நண்பா, அப்படியே சாப்பிட்டு ஓட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி நமக்கு காலை சாப்பாடு முடிஞ்சிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் புது கார் மட்டும் நான் அலம்பணும். அந்த இப்போ சாப்பிட்டுட்டு கார் வாஷிங் போயிட்டு வண்டி இப்போ அலம்ப டைம் இருந்தால் புது கார் அலம்பிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன். இல்லைன்னா நைட்டு தான் நண்பா அலம்பணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேலையெல்லாம் எதுவும் இல்லை. நேற்று எல்லா வேலைகளும் முடிச்சிட்டேன். போயிட்டு கொஞ்சோண்டு வெளியே மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. நேற்று நெருப்பு மூட்டுனாங்க, அந்த புகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கறிலாம் பறந்து பறந்து கிடக்கு. அதை போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க
நண்பா, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை அம்மாவை அழைச்சிக்கிட்டு நம்ம வீட்டு ரெண்டு சின்ன பொண்ணுங்களையும் அழைச்சிக்கிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு அழைச்சி போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மாவோட அக்கா வீட்டுக்கு ரஃபாவுக்கு வந்திருக்கேன்பா. நமக்கு பொங்கல் கிஃப்டாக வந்து காசு கிடைச்சிட்டு நண்பா. எத்தனை தினார்னா ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் மூணு தினார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு கிடைச்சிட்டு. நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நம்ம எப்படி சைடில் வந்தாங்கன்னா நமக்கு இந்த மாதிரி காசு கிடைக்கணுன்ட்டு. சுத்தம் கஷ்டத்தில் இருந்தால் மூணு தினார் ஆண்டவனா பொங்கலுக்கு நமக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டாரு நண்பா. இது வந்து ஒரு தினாரு
இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா மூணு தினார் இருக்குது. அப்படின்னா அறநூறு, ஒரு அறநூற்றி எழு எழுநூறுவா வச்சுங்களா, ஒரு அறநூற்றி ஆமாம் அறநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா நினைக்கிறேன் நண்பா. ஓகே சூப்பரில் அதுதான். ஓகே நண்பா, சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். எப்போ வருவாங்கன்னு தெரியாது. மேடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்காலுக்கு தான் முடியும். மணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பதினொன்று தான் ஆகுது. அதனால் இன்னும் டைம் இருக்குது நண்பா. ஓகே பிரச்சனை கிடையாது, எப்போ வேணாலும் வரட்டும், நமக்கெல்லாம் காசு வந்துட்டு நண்பா. சரி பார்த்து பண்ண நடக்குதுன்ட்டு.
நண்பா ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு போயிட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்து வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா சர்ஜர், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி நண்பா, சிக்கன் பீஸ் இருக்குது. வாங்க அப்படியே டேஸ்ட்டு பார்ப்போமா. இன்னைக்கு சாப்பிட்டு படுக்க வேண்டியதான்.
ஓகே நண்பா, இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் அப்படி சொல்லிக்க வேண்டியதான், மனசை திருப்தி பண்ணிக்க வேண்டியதான். பொங்கல் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் சர்ஜர் நண்பா. இது சாப்பிட்லாம், சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன வேலைன்னு தெரியல, சாயந்தரம் தான் என்னன்னு தெரியும். என்ன வண்டி அலம்புறன்னு வண்டி வேறு அலம்பல, அது வேறு என்ன பெண்டிங்கில் இருக்கு நண்பா. என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்து இப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் குளிக்கல. பொங்கலுக்கு வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா நான் குளிக்கவே மாட்டேன். பொங்கல் லீவ் விட்ருவேன், வேறு ஒன்றும் இல்லை நண்பா. அப்படியே சாப்பிட்டு என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. சாப்பாடு என்னன்னு தெரியல வருமா. சிக்கனில் வந்து ஒரு வாடை மாதிரி வருது நண்பா. இந்த மாதிரி எப்போதும் இருக்காது, என்னன்னு தெரில. சாப்பாட்டில் வந்து என்னைக்கு இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு வாடை மாதிரி வருது நண்பா. இந்த செட் ஆகல. என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி இருக்குது பாருங்கள். இந்த இட்லி பொடி எப்படி லைட்டாக தூவி அப்படியே பிசைஞ்சா நம்ம சாப்பிட போகிறேன். என்னன்னு தெரில, இந்த மாதிரி சாப்பாடு இருக்காது. இன்றைக்கி என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது நண்பா, என்னன்னு தெரில. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே நண்பா, இப்போ நல்லாயிருக்கு. என்னன்னு தெரில, ஒரு சுமல் இருக்குது. என்ன சுமல்னு எனக்கு கரெக்டாக கண்டுபிடிக்கணும் தெரில நண்பா. அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன டியூட்டி வருதுன்னு தெரியாது நண்பா. பையன்லாம் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் எதுவும் கிடையாது, அவன் ஸ்கூல்ல முடிஞ்சு போயிட்டு அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது நண்பா. சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட்டை போடும். என்ன நடக்குதுன்ட்டு சாயந்தரமாக கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, என்ன சுமல்னு தெரில, எதில் சாப்பாட்டில் வருதா சிக்கனில் வருதா தெரில நண்பா.
பார்த்தீங்கன்னா மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி அஞ்சாவது. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கெலாம் பெரிய வண்டி எடுத்துக்கிட்டு பையன் அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டாங்க. சரி சாயந்தரமாக வண்டி அலம்பலான்னு பார்த்தா டைம் வண்டி இல்லை நம்மக்கிட்ட. சரி இப்போ அலம்பலான்ட்டு போனேன். அவன் திரும்பியும் காலைல தான் ஒரு டைம் இருக்கும், இப்போ முடியாட்டா. காலையிலே நான் எடுத்துகிட்டு போய் அலம்ப போனேன். அப்புறம் எனக்கு ஒரு பதட்டம் வந்துட்டு சரி மேடம் மேடம் ஃபோன் அடிச்சு வாங்கிட்டு அதே மாதிரி தான் கரெக்டாக மேடத்தோட அம்மா அழைச்சி நான் போயிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் எப்போயோ என்ன பண்ணுறது தெரில நண்பா. பார்த்தீங்கன்னா மேடம் வந்து அப்புறம் ஃபயர்லாம் பண்ண சொன்னாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சேட்டா ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்தார் வெளில வர சொல்லி, அப்பயும் வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வெளில பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க, மேடம்லாம் இருக்காங்க, அதனால இந்நேரம் வெளில வர முடியல. அதான் பெரிய பிரச்சனை இப்போ. ஏன்னா சேட்டாக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து என்ன மாதிரி தான், ஆனால் அவருக்கு வந்து வீட்டு உள்ளால எங்கேயுமே போக முடியாது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் செப்பரேட்டாக வந்து அந்த அந்த டோரை வந்து அடைச்சிட்டாங்க. இப்போ எனக்கு வந்து அப்படி கிடையாது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ்னால் போகலாம் அப்படிங்கிறனால என்னால் வெளில வர முடியல நண்பா. இப்போ நான் உள்ளே போகிறதுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வண்டி பேர் வெளில நிப்பாட்டிட்டு ஓனருக்கு ஃபோன் அடிச்சு வெளில நிற்கிறேன்னு சொல்லிட்டு திரும்ப உள்ளே சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வெளில வர மாட்டேன் நண்பா, அவ்வளோதான். அப்படியே என்ன பண்ணுறது முடியல நண்பா. சரி வாங்க பாப்பா என்ன பண்ணுறது. இது வேற ஒரு வரும். நம்ம வீட்டில் பாருங்க எவ்வளோ லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த ஆளை. அதான் நண்பா பிரச்சனை. சரி வாங்க பார்த்துப்போம். என்ன நான் ஓனருக்கு ஃபோன் அடிச்சுட்டு வரேன்.
நண்பா மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அரை ஆகிட்டு கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா குப்பூசு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை நண்பா. அப்படியே சாப்பிட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு கச்சரா எடுத்து கொண்டு போடணும் நண்பா. நாளைக்கு வந்து ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் டைம் ஆறரை மணிக்கு தான், பிரச்சனை கிடையாது. நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் மட்டும் தான் நண்பா ஸ்கூலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிடையாது நண்பா. சாப்பிட்டு பாப்பா எப்படி இருக்குன்ட்டு. ஓகே நண்பா. குப்பூஸ்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போன மாதிரி இருக்குது. சவுக்கு சவுக்கு சவுக்கு. ஓகே பரவாயில்ல, சாப்பிட்டு அப்படியே இருக்க வேண்டியது நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா பை பை நண்பா. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே நண்பா.